Hi friends, welcome to our channel V S L Y Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா momos recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த momos recipe ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குறத விட டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பெவ பெரிய பவல் எடுத்து மைதா மாவை ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டுக்காக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒன் டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மாவை நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கேரட், வெங்காயம், முட்டைக்கோஸ், இஞ்சி, கார்லிக் எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிற பூண்டு, சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிற இஞ்சியும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பெரிய சைஸ் வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் பச்சை மிளகாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கேபேஜ் ஆட் பண்ணிக்கலாம். சின்னதாக நறுக்கி வச்ச கேரட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பீன்ஸ் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ டேஸ்ட்டுக்காக உப்பு போட்டுக்கோங்க. இதை ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஹீட்டில் மூடி வச்சுருங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணிக்க தேவையில்லை. மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஃபைவ் மினிட்ஸ் வெந்தால் போதும். இப்போ பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப வேகணும்னு தேவையில்லை, க்ரன்ச்சியாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை வந்து சின்ன சின்ன உருண்டைங்களாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்துக்கிற மாவுக்கு எனக்கு ஏழுலேருந்து எட்டு மோமோஸ் வந்துச்சு. நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணுனாலும் மாவு எக்ஸ்ட்ரா போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை பூரி சைஸ்க்கு மாவை திரட்டி எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு மோமோஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இதை நம்ம கடையில் அடிக்கடி வாங்கி கொடுக்காம வீட்டிலே செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால ரொம்ப ஹைஜீனிக்காகவும் இருக்கும். ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட்டு இன்னும் சூப்பராகவே இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மிக்ஸை இதில் போட்டுக்கலாம். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதை லைட்டாக இழுத்து விட்டு அப்படியே உள்ளே ஃபோல்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோவில் கா காமிக்கிற மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க. இதில் இதை நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களே பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அவ்வளோதான் பாருங்கள், சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு.
அதே மாதிரி நம்ம உருட்டி வச்சுக்கிற எல்லா மாவையும் ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவும் சிம்பிளான மெத்தடில் மோமோஸ் ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை இப்போ ஸ்டீமரில் இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி வெஜிடபிள்ஸ் வந்து பாயில் ஆகி தான் இருக்குது. மேலே உள்ளது மட்டும் வெந்தால் போதும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விடுங்க. அவ்வளோதான், வெந்துருச்சு பாருங்கள். இப்போ ஈஸியான டேஸ்டியான மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. மோமோஸ் சட்னி வேணும்னா நம்ம சேனலில் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு.